Hi hello friends, actually வந்து பார்த்தீங்கன்னா wish happy new year. So வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்னடா கையில் எப்படி நிற்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க வராங்க, சரிங்களா? ஆக்சுவலி இது வந்து முன்னாடியே நாங்கள் பேசி வச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாப்பிள்ளை பார்த்துருந்தோம். 3 மாப்பிள்ளையும் வந்து பார்த்துட்டு யூடியூப்ல இருக்கிறனால அப்படின்னு வேணா சொல்லி போயிட்டாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓகே சொல்லிட்டாங்க மாப்பிள்ளை வீட்டில். ஸோ மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே இல்லை, பொண்ணு பார்க்க தான் ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இன்னும் மாப்பிள்ளை நான் நேரில் பார்க்கல. ஸோ யூடியூப்ல இருக்கு, சரி ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நியூ இயர் அதுமா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க வராங்க. ஸோ இந்த மேரேஜ் நடக்குமா நடக்காதா, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மணி வேறு ஆயிடுச்சு வேறு, எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்துடுவாங்க ஒரு 12 மணிக்கு மேலே நல்ல நேரம் பார்த்து. ஸோ அதனால தான் காலையிலேருந்து எந்த வீடியோஸும் போட முடியல. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதனால தான் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வீடு இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து பொண்ணுக்கு வீடு இல்லை அப்படின்னால தான் எங்களுக்கு நிறையா வந்து வரன் வந்து தட்டி போணுச்சு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் நாங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நாங்கள் வீட்டு ஒர்க் இதனால தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம். ஸோ எனிவே எனக்கு மேரேஜ் ஆக போகுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ அதனால தான் இந்த ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து முடித்தோம். ஸோ என்னை எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். நான் ரொம்ப thanks happy new year யாருக்கும் சொல்லணும் அப்படின்னா இந்த யூடியூப் சேனல் ஓனர் அவங்களுக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோஜ் கம்பெனி ஓனர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் கம்பெனி ஓனர், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி நியூஸ் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து சம்பாரிச்சது ஃபுல்லாகவே யூடியூப்பு, மோஜு, ஃபேஸ்புக்கில் தான் சம்பாரிச்சு இன்றைக்கி இப்படி இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு வீடு, சொந்த வீடு இப்படி கட்டியிருக்கேன் அப்படின்னா அதுக்கும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப், மோஜ், ஃபேஸ்புக்காக இருந்தாலும் என்னை கமெண்ட்ஸில் திட்டினாலும் வந்து நீங்கள் தான். ஸோ அதனால் your friends and family எல்லாருக்கும் திவ்யா கள்ளச்சியின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தா இனிமேல் நல்ல நல்ல வீடியோஸ் தான் வரும். எனக்கு எங்கள் வீட்டில் அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறதுனால இனிமேல் எந்த ஒரு வீடியோஸும் பேட் வீடியோஸும் திட்டியும் எதுவும் வராது. ஸோ செடி வைக்கிறது, மரம் வைக்கிறது, இந்த பிளான்ட் வைக்கிறது, இது மாதிரி தான் வரும். ஸோ மேபி எனக்கு மாப்பிள்ளை இது செட் ஆகலை அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்தை கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஸோ அதுக்காக நான் என்னை மாற்றிக்கணும், என்னோடய குணங்களை நான் மாற்றிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ என்னோடய கேரக்டர் வந்து மாறினாலே எல்லாமே மாறிடும். ஸோ அதுக்காக இனிமேல் நான் கல்யாணம் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறதுனால இனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வீடியோஸ் தான் வரும்.
சரிங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே, லேட் ஆகிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துடுவாங்க. ஸோ வந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காஃபி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. Okay, bye.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச மேடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா divya KALLACHI மேடம். ஸோ அவங்களுக்கு இப்போது மேரேஜ் ஆக போகுது. அதுக்கான அறிகுறி தான் இது. ஆக்சுவலாக அவங்களுக்கு இன்னைக்கு வந்து பொண்ணு பார்க்க வராங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஆல்ரெடியே 2-3 பேர் பொண்ணு பார்த்துட்டு இவங்க ஒரு யூடியூபர், பெரிய ஒரு செலிப்ரிட்டி அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இவங்களாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த செலிப்ரிட்டிலாம் வேணும், எனக்கு ஒரு நார்மலாக பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவங்களா இந்த க்யூட்டான பொண்ணை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு பொண்ணு பார்க்க வராங்க இன்னைக்கு. ஸோ அவங்க மாப்பிள்ளைக்காக ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மாப்பிள்ளையை பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.